Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சிராப்பள்ளி தேசிய தொழில்நுட்ப நிறுவனம், நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சிராப்பள்ளியில் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னா, அப்ரண்டிஸ் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் ஒன் இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 30 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்ன படித்தவங்களுக்கு எத்தனை போஸ்டிங்கு, ஸ்டைஃபன் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எனி கிராஜுவேட் டிகிரி முடித்தவங்களுக்கு ஏழு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்டைஃபன் 9000. கிராஜுவேட் இன் காமர்ஸில் முடித்தவங்களுக்கு மூணு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎல்ஐஎஸ் முடித்தவங்க அஞ்சு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங் ரெண்டு vacancy, diploma in civil engineering ரெண்டு vacancy, diploma in triple E ரெண்டு vacancy, diploma in mechanical engineering நாலு வேக்கன்சி, டிப்ளமோ இன் இசிஇ ஒரு வேக்கன்சி, டிப்ளமோ இன் ஐசிஇ ஒரு வேக்கன்சி, டிப்ளமோ இன் சிஎஸ் மற்றும் சிஏ மூணு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 17.02.2025 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். நேஷ்னல் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு சைட்டில் போய் நீங்கள் படித்த டீட்டெயிலாம் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணிவிட்டு அதில் வேக்கன்சி அல்லது ஜாப் அப்படிங்கிற காலத்தில் போனீங்க அப்படின்னா இந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதில் அதன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.